உங்களை அடைக்க போறோம் போங்க. ஹலோ போலீஸ். அப்ப என்ன கொழும்பு போகணும் கரெக்டா போடு. ஏன் உனக்கு காசு வருது போல? உனக்கு வெளிநாடு புலம்பெயர் புலி அனுப்புறேன். அனுரகுமார ஆள் ஜனாதிபதியோட ஒன்றரை வருஷம் நான் போடுறேன். யாரு? அப்ப இல்ல, போலீஸ் வந்து எல்லாரும் இது பண்ணா மழையா கலைஞ்சு.
வவுனியாவில் இன்றைய தினம் இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தில் புகுந்து அச்சுறுத்தல் விடுத்த நபரால் குழப்ப நிலை ஏற்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று காலை இடம்பெற்றது. இதன்போது திடீரென வந்த மர்ம நபர் ஒருவர் தன்னை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்களுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டதுடன் அச்சுறுத்தலும் விடுத்திருந்தார். இதனால் அப்பகுதியில் குழப்ப நிலை உருவானது. குறித்த மர்ம நபர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கலைந்து செல்லுமாறும் பணத்திற்காக வேடம் போடும் கூட்டம் நீங்கள் என்றும் கூறியதுடன் இந்த புதிய அனுரவின் அரசாங்கத்தில் இனிமேல் இப்படியெல்லாம் செய்ய முடியாது என்றும் உடனடியாக இவ்விடத்தை விட்டு செல்லுமாறும் தவறின் அடிவிழும் என்றும் எச்சரிக்கை விடுத்து ஒருமையிலும் தகாத வார்த்தைகளிலும் பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறித்த நபருடன் முரண்பாட்டில் ஈடுபட்டதுடன் குறித்த நபர் அப்பகுதியிலிருந்து விலகி சென்றிருந்தார். மேலும் குறித்த பகுதியில் மிகுந்த சனநெரிசலாக காணப்பட்ட போதிலும் யாரும் முன்வந்து குறித்த நபரை தடுக்கவோ கேள்வி கேட்கவோ முன்வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அம்மா சும்மா வெயிலுக்கு சின்ன பிள்ளைகள ஆத்தி மாறிட்டு சரியா ஒழுங்குற நாய் இல்லாட்டி போலீஸ்ல என்ட்ரி போடுறேன். ஓ போடுறேன் நாயெல்லாம் சும்மா எல்லாம் வீட்டை போங்க. நான் அனுரகுமார ஆள் ஜனாதிபதியோட ஒன்றரை வருஷம் நான் போடுறேன். யாரு? அப்ப இல்ல, போலீஸ் வந்து எல்லாரும் இது பண்ணா மழையா கலைஞ்சு கலைஞ்சு போங்க சரியா.
உரிமை நக்கி கொண்டு
ஒத்த வாய் கணக்க கதைக்கியதா நடக்கிறது வேற.
இயக்கம் புடிங்க.
இயக்கத்தை பத்தி கதைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு?
அப்ப நக்கி அப்ப சம்பந்தோட கதை. என்ன தமிழ் நீங்க எல்லாம் வயிறு கூட்டம்.
வாயை பொத்திட்டு போ நீ.
உம்மா. இப்ப சிஐடி இருக்கிற கூட்டம். உங்களுக்கு காசு வருது. அப்ப என்ன கொழும்பு போகணும், அவ்வளவு வரும். அன்றா போடு. ஏன் உனக்கு காசு வருது? உனக்கு வெளிநாடு புலம்பெயர் புலி அனுப்புறான். அப்படி ஏய், சொல்லிட்டேன், நான் போத்தோட இறந்த பிள்ளைகள் அனுரகுமார சொல்லி, அனுரகுமார சொல்லு. இல்ல, கலைஞ்சு போங்க, சின்ன பிள்ளைகளை வச்சிருக்க கூடாது, சரியா? இல்லைன்னா உங்களுக்கு காசு வருது, அது வயிறு வளருது. என்ன வர சொல்லு, போலீஸ் வர சொல்லுவா. அப்ப சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தத்தை கேட்டியா நீ? சம்பந்தம் மேல போயிட்டா, சரியா? நீங்க உங்க இதுல எதுவும் செய்யக்கூடாது, போங்க, சரியா?
போங்க, போங்க, இது முழுக்க.
நீ சம்பந்தத்தை போய் கேட்டியா? அப்ப என்ன, இவன் சுடுகாட்டை கேட்டியா? யாருண்டா அப்பா? அப்ப இவ்வளவு வருஷம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தானே, அங்க திண்டு கொண்டு உங்களுக்கு காசு வருது, உங்களெல்லாம் உங்களை அடைக்க போறோம், போங்க. Hello, police. ஏங்க, அரை பஸ் ஸ்டாண்டு.